டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது மார்ச் மாத பலன்கள். மாசி மாசமாலான பொண்ணு அந்த மாதிரி குருஜி உங்கள் பதிவுனாலே ஒரு ஸ்பெஷல் தான். உலகெங்கிலும் இருந்து ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்ன வேணால் நடந்துட்டு போகட்டும் சார், மார்ச் மாதம் ஒரே ஒரு வார்த்தை தான், என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன், உசுருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமாக இருப்பேன், அது அவ்வளோதான். எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா, உங்களுக்கு ராஜாவாக வாழ போகிறீங்க. அதனால் எதை பற்றி டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. சனி பயிற்சி வருதே, குரு பயிற்சி வருதே, ராகு கேது பயிற்சி வருதே, வரட்டும் சார் வரட்டும், இப்போ என்ன ஃபேஸ் பண்ணுவோம். மார்ச் மாதம் வருகிறது, என்னது சனி பயிற்சி. மார்ச் 29 பொற்காசுகளை அள்ளி தரப்போகிறது. சரி, அதுக்கு முன்னாடி மார்ச் ஒரு மாதத்தை தள்ளணுமா இல்லையா? ஸோ மார்ச் 1லிருந்து 29 வரை சனி பயிற்சி வரைன்னு கூட வச்சுக்கலாம். எப்படி இருக்கும் இந்த மார்ச் மாதம்? என்னென்ன பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் ஃபாரின் போக போகிறீங்க, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது போன்ற மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பலன்களை நாம் சொல்லவிருக்கிறோம். இந்த மாசி மாதத்தில் மட்டும்தான் மீன ராசியிலே சூரியன் மற்றும் சனி ஒன்றும் வரல. மார்ச் 29 சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் என்ற நால்வர், ஏற்கனவே ஐவர் கூட்டணியில நால்வர் ரெடி ஆயிட்டாங்க. மீனத்திலே எழுந்தருளுகிறார்கள். நமக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறார்கள் என்பதை பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்துட்டாயா வந்துட்டாயோ அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்கள்லாம், சார் என் பிஸ்னஸ் நான் அடிக்கடி சொல்லுவேன், அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் அப்படிங்கிறது எனக்கு நல்லா ஓடுறதுக்கு ஒரே காரணம் யாருன்னா ரெண்டு ராசிக்காரங்க இந்த உலகத்தில். ஒன்று கடகராசிக்காரங்க, ஒன்று விருச்சிக ராசிக்காரங்க. இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இவர்கள்ட்ட நிறைய நான் அன்பு கொடுத்துட்டே இருக்கேன், இனிப்பு கொடுத்துட்டே இருக்கேன், அவன் பதிலுக்கு எனக்கு இனிப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. அது என்னமோ தெரியல, எனக்கு வர்ற சுற்றங்கள் எல்லாம் கடகராசியாகவும் விருச்சிக ராசியாகவுமே வருது. இந்த கடகராசிக்காரர்கள் பாவம் குழந்தைகள். ஏன்னா அஷ்டம சனி கஷ்டங்களை தரு. அப்பா சாமி, இந்த மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் உங்களை விட்டு போகிறார். சென்ட் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் வந்து வருவாங்க, உனக்கு வேறு சென்ட் ஆஃப் வேறு பண்ணுவாங்க உனக்கு, ஏய் போடா நீயே போயிரு அப்படிங்கிற மாதிரி சனி மேலே ரொம்ப டென்ஷனில் இருப்பீங்க. ஆனால் மிஸ்டர் சனி உங்களுக்கு நல்லது நிறைய சொல்லி கொடுத்தார் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். சார் ஒரு 10 வருஷமாக உங்கள் கூட யார் துரோகினே தெரியாமல் சுற்றிட்டு இருந்திருப்பீங்க. சனி பகவான் வந்து ஒரு 10 நாள் தூக்கி வெளிப்படுவார். வேற வேறு அப்படி இவன் ஒருத்தன், டேய் நான் அவனை கூப்பிடுதே இங்கே பா, இவன் ரெண்டாவது ஆள், இவன் மூணாவது ஆள், கரெக்டாக கண்டுபிடிச்சி போடுவார். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அவன் நல்லது பண்ணியிருக்கார் சார். இது வரைக்கும் நீங்கள் எவன் பேச்சாத கேட்டிருக்கீங்களா? இனிமேல் யார் பேசினாலும் கேட்பீங்க கரெக்டாக. உங்களை பணிவாக அடக்கமாக மாற்றிட்டார். கடகராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்க போகிறது தான் கேள்வி. ஸோ அப்போது 9ஆம் வீட்டிலே எல்லா கிரகங்களும் பாக்யஸ்தானத்திலே, ரெண்டு கூடிய தனாதிபதி, அதே மாதிரி 3 கூடிய புதன் புதாதித்ய யோகம் பெற்று சுக்கிரனோடு சேர்ந்த ராகு எல்லாரும் சேர்ந்து 9ஆம் வீட்டில் இருக்கிறார்கள். இப்படி இருக்கிறது ஒரு சின்ன ஆபத்து உண்டாகும். பாதகாதிபதி சுக்கிரனோட புதன் சேர்றதுனால அப்பாவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவோட ஹெல்த்து, அப்பாவோட நீங்கள் கொண்டிருக்கிற ரிலேஷன்ஷிப்பு போன்றவற்றை பிரச்சனைகள் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அப்பாவோட விஷயங்களில் கண்ணு கருத்துமாக இருங்க. அவர் கூட ஏதாவது சண்டைகள் போடாதீங்க. அப்பா அம்மா தான் நோகடிக்காதீங்க. உலகத்திலே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மாதா பிதா குரு தெய்வம் ஏதாவது சொல்கிறாங்க. அவர்கள் ஏன் நண்பனையும் மனைவியையும் மறந்து போனாங்கன்னு தெரியல. ஒரு படத்தில் கூட ரஜினிகாந்த் சொல்லுவார், மாதா பிதா குரு, நல்ல நண்பன், நல்ல மனைவி, அப்புறம் கடவுள், இப்படி கூட போட்டுக்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய இல்வாழ்க்கை தான் உங்கள் துணை. நீங்கள் கோ பார்ட்னராக பார்ட்னர்ஷிப்பாக என்னைக்கு உங்கள் மனைவியை நியமிக்கிறீங்களோ அன்னைக்கு நாள் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. நல்லா புரிஞ்சுங்க. யாருக்கெல்லாம் இந்த அறிவு இது வரைக்கும் நீங்கள் பிடுங்கிறதெல்லாம் தேவையில்லாத அணிதாங்கிறது என்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சுதோ அன்னைக்கு உங்களுக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னு அர்த்தம். 11ஆம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார், 12லே செவ்வாய் பகவான் இருக்கிறார். 5 கூடிய யோகாதிபதி 12இல் இருக்கும் பொழுது பிள்ளைகளால் மனக்கஷ்டம் கடகராசிக்காரர்களுக்கு, குழந்தைகளால். வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்குன்னா அந்த மாதிரி நம்மளோட குழந்தை போய் இப்படி ஒரு தப்பு பண்ணுமா? பெரிய போலீஸ் ஆஃபீஸர் உங்கள் பையன் பார்த்தேன் நான் வந்து அங்கே ரோட்டோரமாக நின்று சிகரெட்டை பிடிச்சிட்டு இருந்தார். ரொம்ப அசிங்கமான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நீங்கள் கேட்பீங்க. பிள்ளைகளால் தலைகுனிய, சாரி சார் அவன் தெரியாமல் பண்ணியிருப்பான், நான் அவனுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் போன்ற விஷயங்கள். நீங்கள் ஏன் சார் அப்படிலாம் சொல்கிறீங்க? அவன் ஏதோ புத்தி கெட்ட பையன், சின்ன பையன், பரவாயில்ல சார். இன்னொருத்தர் உங்கள் குழந்தைய மன்னிப்பாங்க. ரொம்ப அவமானமாக இருக்கும். மகன் தந்தை காற்றும் உதவியெல்லாம், தந்தை மகனுக்கு காற்றும் உதவியெல்லாம் சொல்கிறோம், மகன் தந்தை காற்றும் உதவி சொல்கிறோம். இவன் தந்தை என்னோற்றான் கோற்றான் சொல், இவன் என்ன, இவனை பெக்க அவங்க அப்பா அம்மா என்ன புண்ணியம் பண்ணாங்களோ அப்படிங்கிற பேர் வாங்கி தரணும். ஸோ அதெல்லாம் வந்து உங்கள் பையன் கொஞ்சம் மிஸ் பண்ணுவான். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. உங்கள் பையன் விஷயத்தில் you need to be most most careful. உங்கள் குழந்தை விஷயத்தில் நல்லா படிச்சுட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கோப் மிஸ் பண்ணும். அது நல்லா படிக்காதனால உங்களுக்கு அவமானமாக இருக்கும் அதெல்லாம். ஸோ அதனால் அதெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காமல், ஓகே அது மார்க் எடுக்கல, அடுத்த மாதம் அது மார்க் எடுக்க போகுது, அது அதோட பிரச்சனை. நான் ஏன் வந்து இவ்வளோ சென்சிட்டிவ் ஆகணும், நானாக படிக்காமல் மார்க் எடுக்காமல் போனேன் என்று நம்ம யோசிக்கணும். எனக்கு கூட அது மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் வந்திருக்கு. குழந்தை மார்க் எடுக்கலை அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, குழந்தை மார்க் எடுக்கலைங்கிறது குழந்தையோட ப்ராப்ளம், நான் மார்க் எடுக்கலைங்கிறது என் ப்ராப்ளம். நான் ஏன் இதுக்காக இவ்வளோ பர்சனலாக எடுத்துக்கணும்? இதை சில பேரண்ட்ஸ் என்ன எடுத்துக்கிறீங்க, உங்களோட சேலஞ்சிங் ஆட்டிடியூடில் கொண்டு வரீங்க. ஏன் குழந்தை பெருசாக, உன் குழந்தை பெருசாக, அதெல்லாம் வேணாம் சார், அப்படிலாம் வேண்டாம். இதில் அவங்க முடிஞ்சால் ஜெயிக்கட்டும், ஜெயிக்காமல் போட்டோம், இதை பர்சனலாக எடுத்துக்காதீங்க. ஸோ அப்போது 5ஆம் இடத்துக்குரியவன் என்ன ஆகிறான், உங்களுக்கு 12ஆம் வீட்டிலே வக்கரமாகும் பொழுது தெய்வ சாபங்கள், கோபங்கள் போன்றவை ஏற்படும். சுவாமிக்கு ஏதாவது நீங்கள் வேண்டுதல் வச்சிருக்கீங்க, அது நடத்தவே இல்லை, சுவாமி காரியங்கள் ஏதாவது நிற்கிது, அல்லது வந்து பரிகாரம் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பண்ணவே இல்லை, அதெல்லாம் தயவுசெய்து பண்ணிவிடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடகராசிக்காரர்கள் சிறப்போடு இருக்க போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.